ஈரோடு மாவட்டம் பெருந்துறை வட்டம் சென்னிமலை ஒன்றியத்தில் எகட்டாம்பாளையம் கிராமத்தில் சென்னிமலை ஒன்றிய அஇஅதிமுக ஒன்றிய செயலாளர் ப. கோபாலகிருஷ்ணன் அவர்கள் பண்பாட்டு சிறப்புமிக்க 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை தானாகவே தண்ணீர் பொங்கி வரக்கூடிய மாமாங்க பாதையை சட்டவிரோதமாக வெடிமருந்தை கொண்டு வந்து வெடித்து 8039 கனமீட்டர் கற்களை வெட்டி திருடி கடத்தியுள்ளார். அதை தொடர்ந்து புகாராக கொடுத்து தற்போது ஈரோடு கோட்டாட்சியர் அவர்கள் 44,83,524 ரூபாய் அபராதம் விதித்துள்ளார். இந்த அபராதம் விதித்த சென்னிமலை ஒன்றிய அதிமுக செயலாளர் மீது சட்டவிரோதமாக கனிமங்களை வெட்டி கடத்தியதற்காக திருட்டு வழக்கு மற்றும் பொது சொத்துக்கு சேதாரம், சட்டவிரோத வெடிமருந்தை கடத்தி கொண்டு வந்து பயன்படுத்தியது ஆகிய பிரிவுகளில் பதிவு செய்து அவரை கைது செய்ய வேண்டும் என்று கோரி இன்று மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் மனு கொடுக்கிறோம். ஏற்கனவே பல்லடம் கோடங்கிபாளையம் ராமகிருஷ்ணன் கல்குவாரி, அதே போல கோவை புரவிபாளையம் செந்தாமரை கல்குவாரி ஆகியவை சட்டவிரோதமாக கனிமங்களை வெட்டி எடுத்ததற்காக அவர்கள் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்ய வேண்டும் என்று சென்ற மாதம் 22ஆம் தேதி என்று மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதி பரத சக்கரவர்த்தி அவர்கள் உத்தரவிட்டுள்ளார். சென்னிமலையிலும் அதே போல சட்டவிரோதமாக கனிமங்களை வெட்டி கடத்தியுள்ளதால் இவர் மீது கிரிமினல் வழக்கு பதிவு செய்து கைது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்லாமல் அஇஅதிமுகவுடைய ஒன்றிய செயலராக இருந்து கொண்டு சமூகத்தினுடைய சொத்தை கொள்ளையடித்த இவரை உடனடியாக கட்சி பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று அதிமுகவினுடைய பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை கேட்டுக்கொள்கிறோம். அது மட்டுமல்ல, புதிதாக இந்த மாவட்டத்திற்கு பொறுப்பேற்றுள்ள மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் கனிமம் மற்றும் சட்டவிரோத செயல்பாடுகளில் எந்த விதமான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் என்று சொல்லி 17 கோரிக்கைகளை முன்வைத்து மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் இன்று மனு கொடுத்துள்ளோம். அதே போல சென்னிமலையில் தொடர்ந்து ஒரு ஸ்பின்னிங் மில்லால் தொடர்ந்து நுரையீரல் பாதிப்பு முதல் பல்வேறு பாதிப்புகளை பெற்று பலரும் ஆய்வு செய்து உறுதி செய்த நிலையில் சட்டவிரோதமாக அந்த ஆலை பேர் விசிடெக்ஸ் இயங்கி வருகிறது. அந்த ஆலையின் மீது பஞ்சு வெளியே வந்தால் உடனடியாக ஆலை சீல் வைக்கப்படும் என்று சென்னிமலை வட்டார வளர்ச்சி அலுவலர் கடிதம் கொடுத்த பின்பு தொடர்ந்து அங்கே சட்டவிரோதமான முறையில் அவர்கள் பஞ்சை வெளியேற்றி அருகில் வீட்டில் குடியிருக்க முடியாத நிலையை ஏற்படுத்தி வருகிறார்கள். எனவே அவர் மீது சட்டப்படி நடவடிக்கை எடுத்து அந்த ஆலையை மனித நடமாட்டம் இல்லாத, மக்களுக்கு பாதிப்பில்லாத இடத்தில் அகற்றி செல்ல அரசு உத்தரவிட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். முகிலன், ஒருங்கிணைப்பாளர், தமிழ்நாடு சுற்றுச்சூழல் பாதுகாப்பு.